வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்க வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வானிலை அறிக்கை பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உங்களுக்காக. நேற்றைய காணொலி பார்த்திருப்பீங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைய அப்டேட், இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம பார்க்க போற விஷயம் இன்றைய அந்த மேலடுக்கு சுழற்சி சற்று வலுவடைந்து வடகிழக்கா நோக்கி நகருது. நம்ம சொன்ன அதே பாதையில் நகர்கிறது. அதனால் நமக்கு என்ன சாதக பாதகம் இருக்க போதுங்க அப்படின்ற கேள்விக்கான பதில் இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் எவை எவை, அடுத்த இரு நாட்களுக்கு எப்படி இருக்கக்கூடும் அப்படிங்கிறத பத்தின ஒரு சின்ன முன்னோட்டம் தான் இன்றைய வாழ் இன்றைய காணொலியில இருக்கும். கண்டிப்பா இந்த வியூக்கு, இந்த சேனலுக்கு நீங்க முதல் முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அதுவும் அந்த பெல் ஐக்கான் தொட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது மாதிரியான பல விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மிஸ் பண்ணாம நம்ம வீடியோ பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணி பக்கத்துல இருக்கிற ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வந்துருங்க. வாங்க, இந்த வானிலை படிமத்தின் படத்தை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பல வீடியோக்கள் பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் இது நல்லாவே தெரியும். வானிலை படிமம் காற்றின் வரைபடம் இது. இந்த வரைபடத்துல நீங்க பார்க்கக்கூடிய இந்த விஷயம் நம்ம குறியிடப்பட்ட பகுதிகள் காற்றின் திசையை குறிக்கக்கூடியது. தென்மேற்கு பருவமழை மீண்டும் தொடங்குவதற்கான அறிகுறிகளை இது காட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வட்டமிட்ட பகுதி, இந்த பகுதி மிகவும் முக்கியமான பகுதி. ஏன் அப்படின்னா இங்க நிலவி கொண்டிருந்த அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நேற்று இங்க மூவாச்சு. இந்த காற்றின் திசை இப்படி இருந்ததுனாலதான் நேற்று மாலை ஷெல்ஃப் கிளவுட் போல பல சூப்பரான ஒரு கிளவுட் பேஸ் நேற்று ஃபார்ம் ஆகி வட தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெஞ்சது. இன்னைக்கு அதே இந்த சுழற்சியானது சற்று வடகிழக்காக நகர்ந்து இந்த இடத்துல விசாகப்பட்டினத்திற்கு செங்குத்தாக இப்பொழுது அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நின்றுட்டு இருக்கு. மீண்டும் இது வடகிழக்கு திசையிலேயே பயணிக்க கூடும். நகர்ந்து இந்த இடம் இப்போ உங்களுக்கு காட்டியிருக்கக்கூடிய இந்த பகுதியில தான் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி ஆறாம் தேதி இரவு அல்லது இருபத்தி ஒன்னாம் தேதி விடியற் காலையில் உருவாக போகிறது. இதன் காரணமா தென்மேற்கு பருவமழை இருபதாம் தேதியே தொடங்குவதற்கு வாய்ப்பு. அதுவும் மேற்கு கரையோர பகுதிகளில் அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நேத்தியே பாத்தீங்கன்னா kerala ல வட கேரளா பகுதிகள், கோவா, ஷிராலி, அதாவது கர்நாடக பகுதிகள், மங்களூர், உடுப்பி, ஷிராலி, அப்புறம் வந்து மகாராஷ்டிரால மால்வான் மற்றும் மும்பை பகுதிகளில் பல பகுதிகளில் கனமழை பார்த்தோம். அதை விட ஒரு மடங்கு கூடவே மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அடுத்த மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய தமிழக பகுதிகளான தேனி, கம்பம், போடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, குற்றாலம், தென்காசி பகுதிகள், வால்பாறை, ஊட்டி, கொடைக்கானல் பகுதிகளில் அதிதீவிர கனமழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக பிரம்மாண்டமா தெரியுது. இதன் காரணமாக வெப்பசலன மழை இருபதாம் தேதி முதல் சற்று இறங்கும் முகத்தில் வரக்கூடும். அதுக்கப்புறமா பருவமழை மீண்டும் எடுத்து முன்னெடுத்து கொண்டு வரும். இன்றைய வானிலை அறிக்கை, இன்றைய வெப்பநிலை பொறுத்தவரையிலும் எங்கெங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். வட மாவட்டங்கள்ல நேற்றும் நல்ல கனமழை பெய்வ பெய்ததுனால வட தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை ஒட்டிய வெப்பநிலை தான் இருக்கக்கூடும். தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சிராப்பள்ளி பகுதிகளில் இன்று முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஆறு டிகிரி வரையிலும் வெப்பநிலை பதிவாகக்கூடும். மீண்டும் தென் தமிழகம் காற்று மேலடுக்கு சுழற்சியை நோக்கி சுழல்வதனால வறண்ட வானிலை இந்த பகுதிகளில் தென் தமிழகம் பகுதிகளில் மழை பெய்யாததுனால அந்த பகுதிகளில் வறண்ட வானிலை இருப்பதனால அங்க வெப்பநிலை முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு டிகிரி வரையிலும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதுவும் தென் கடலோர பகுதிகளான தூத்துக்குடி மாவட்டங்கள், தூத்துக்குடி உட்புற மாவட்டங்கள்ல இந்த வெப்பநிலை இருப்பதற்கான வாய்ப்பு இன்றைக்கு இருக்கக்கூடும். இலங்கையை பொறுத்தவரையிலும் இயல்பான வெப்பநிலையை ஒட்டிதான் பதிவாகக்கூடும். இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் பார்த்தோம் அப்படின்னா மீண்டும் அந்த காற்று மேலடுக்கு சுழற்சி விசாகப்பட்டினத்தில் இருப்பதனால காற்றின் கன்வர்ஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் இன்றும் வட தமிழகத்தை நோக்கிதான் செலுத்தப்படுகிறது. அதன் காரணமாக இன்றும் உட்புற வட உட்புற மாவட்டங்களான ஆம் ஒசூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி, திருத்தணி, சோளிங்கர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்கள்ல மட்டும் கனமழை. சென்னை பொறுத்தவரையிலும் மீண்டும் ஒரு நாள் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, மிதமான மழையாக. அதே மாதிரி திருவண்ணாமலை, விழுப்புரம் பகுதிகள், பாண்டிச்சேரி பகுதிகள், சேலம் மேல அரூர் இந்த பகுதிகளில் மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். சத்தியமங்கலம், ஈரோடு, பவானி, மேட்டூர், பெருந்துறை, பவானி, கோயம்புத்தூர் பகுதிகள் இன்று மிதமான மழை முதல் சற்றே கனமழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். திருச்சியில நீங்க சில பகுதிகள் ஏன் சார் எங்க ஊரை பத்தி நீங்க புறக்கணிக்கிறீங்கன்னு கேட்டீங்க. புறக்கணிக்கலைங்கன்னா அந்த இடத்துல மழை வராததுனால நம்ம இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஆனா இன்று பரவலா லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதிகள், டெல்டா பகுதிகளில் இன்று லேசான மழை அல்லது மிதமான மழை இருக்கக்கூடும். காரைக்குடி, புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை பகுதிகளில் மேகமூட்டத்துடன் சாரல் மழை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். மதுரை, திண்டுக்கல் இந்த பகுதிகளில் வாய்ப்பு குறைவு, மிதமான மழை வரலாம். அவ்வளவு லேசான மழை தான் வரக்கூடும் அல்லது மிதமான மழை வரலும் வரலாம். மற்றபடி தென் தமிழகத்துல பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டம் இருக்கலாம். மா மாலை அல்லது இரவு நேரங்கள்ல சாரல் மழை இருக்க வாய்ப்பு இருக்கும். இன்று ராமநாதபுரம் உட்பட்ட பல பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புகள் பிரம்மாண்டமா இருக்கும். மழை பொறுத்தவரை உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு முதல் மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள் வரையிலும் கூட தென் தமிழகம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதிகளில் மிதமான மழை வித்து காற்றினுடைய வேகமும் அதிகமா இருக்கும். கேரள பகுதிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கேரளத்திலே திருவனந்தபுரம், ஆழப்புழா இந்த சம பகுதிகளில் லேசான மழையும், குமுளி, எர்ணாகுளம், வால்பாறை, இடுக்கி சார்ந்த பகுதிகள், மூவாட்டுப்புழா, தொடுபுழா, மட்டம், மூலமட்டம் இங்கெல்லாம் வந்து கனமழையும், திருச்சூர், பாலக்காடுல மிதமான மழையும், மலப்புரம் பகுதிகள், திரு சொரனூர் பகுதிகளில் மிதமான மழையும், கண்ணூர், கோழிக்கோடு, காசர்கோடு, வயநாடு இந்த பகுதிகளில் கனமழையும், மீண்டும் உடுப்பி, மங்களூர் பகுதிகள் மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை தொடரக்கூடும். பெங்களூர், தும்கூர், மைசூர் பகுதிகளில் லேசானது முதல் சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை இருக்கக்கூடும். ராயலசீமா பகுதிகள் பொறுத்தவரையிலும் திருப்பதி மற்றும் சித்தூர் பகுதிகளில் இன்றும் ஒரு மிதமானது சில பகுதிகளில் கனமழை இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஹைதராபாத் மீண்டும் ஒரு நாள் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கும். குண்டூர், விஜயவாடா இந்த பகுதிகள் கடந்த மூன்று நாட்களாக மிக அதிக கனமழை, பல வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டிருக்கு. அது மாதிரி அதிலிருந்து மழை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுக்கு குறைய இன்னிலிருந்து ஆரம்பிச்சிரும். இலங்கை பொறுத்தவரை பரவலான ஒரு நாள் மழை இருக்கக்கூடும். ஜப்னா, முல்லைத்தீவு, திரிகோணமலை, பட்டில்கோடா, அம்பாரா, அனுராதபுரம் பகுதிகளில் மிதமான மழையும், யாழ்ப்பாணம், கண்டி மற்றும் வட வடகிழக்கு மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை இன்று இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்றைய காணொலியில நம்ம பார்த்த பல விஷயங்கள், மேற்கு சுழற்சி மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக போகுது, அதனால எங்கெங்கெல்லாம் மழை இருக்கக்கூடும், எப்போ வெப்பசலன மழை குறையுமா அப்படிங்கிறத பத்தின விஷயங்களும், மேற்கு கரையோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும் ஒரு முன்னோட்டமா இன்னைக்கு பார்த்திருக்கோம். இன்றைய வானிலை அறிக்கை, இன்றைய வெப்பநிலை, இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகளை பத்தியும் ஒரு சுருக்கமா இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். இந்த வானிலை அறிக்கை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நான் நம்புறேன். கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் அப்படிங்கிற அந்த நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய பங்களிப்பை இந்த ரெயின்மேன் ஸ்டுடியோவுக்கு கொடுங்க. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில மிகவும் உற்சாகத்துடன் அடுத்து உங்களுடன் இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் வெங்கடேஷின் Rainman Studio. வணக்கம்.